Ayudhaezhuthu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டம் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நடந்தது. இந்த 3 மணி நேரம் நடந்ததில் விசில் தான் அதிகமாக ஊதுனாங்க. நான் கூட பெருசாக நினச்சேன், ஏதாவது பேசுவாங்க, கூட்டணி பற்றி எதாவது அறிவிப்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஒன்றும் அறிவிக்கலை, தனித்து தான் விடப்பட்டது. அந்த செயல் வீரர் கூட்டத்தில் வந்து விசில் அடிக்கிறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க. அதில் விஜய்க்கே காதை பொத்துற அளவுக்கு அந்த அளவுக்கு விசில் அடிக்கிறாங்க. இதை வந்து களத்தில் இவங்க வந்து பண்ணாங்கன்னா மக்கள் களத்தில் இருந்து தூக்கி எறிஞ்சிடுவாங்க விஜயை, அவங்க கட்சியையும். இதை கவனமாக வச்சுக்கோங்க. இன்னும் உங்கள் கொள்கை என்னன்னு சொல்லிட்டு போங்க. அதை அர்ஜுனா, உங்கள் கொள்கை அர்ஜுனா என்னன்னு சொல்லிட்டு போங்க. உங்கள் கொள்கையே என்னன்னே தெரியலை. கொள்கைன்னு ஒன்று இருக்கா அப்படிங்கிற கேள்வி கேட்குற அளவுக்கு தான் உங்கள் கட்சி இருக்குது.
2026 கண்டிப்பாக முதலமைச்சராக அமருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் மாவட்ட செயல் வீரர் கூட்டம் நடத்தியிருக்காங்க. 2026 தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு புசி ஐயா சொல்லியிருக்காங்க. 2026 ஆட்சி அமைக்குமா தமிழக வெற்றி கழகம்? அமைக்க வாய்ப்பில்லை. 12 கட்சி கூட்டணி, 8 கட்சி கூட்டணின்னு சொல்கிறாங்க. இவங்களால் கூட்டணி அமைக்க முடியலை. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொன்ன நீங்கள் உங்களால் கூட்டணி அமைக்க முடியலை. கூட்டணிக்கு யாரும் வரலை. வந்தால் தானே ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லுவீங்க. உங்கள் தான் கூட்டணிக்கு யாரும் வரலையே. அமைச்சர் துரைமுருகன் வந்து 2 நிமிஷம் பெரியாரை பற்றி பேசுவாரா அப்படின்னு ஆதவ அர்ஜுனா கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. முன்ன நீங்கள் பெரியாரை பற்றி பேசுவீங்களா? உங்கள் கொள்கை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? முன்ன உங்கள் கொள்கையை சொல்லுங்கள். பெரியாரும் எம்ஜிஆரையும் ஒன்றா இணைக்கிறதா உங்கள் கொள்கையா?
இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு? இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
Flashback.
தலைவா திரைப்படம் தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால தமிழகத்தில் ரிலீஸ் ஆகலை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் தமிழகத்தில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக மக்களுக்கு இவ்வளோ நல்லது செய்கிற அவங்க இந்த தலைவா பிரச்சனையிலையும் தலையிட்டு கொடுத்து கூடிய சீக்கிரம் இதை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
வந்து யாருக்கும் அடிபணிய மாட்டார், எங்கள் கட்சியும் அடிபணியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் பாஜகவை விமர்சிக்கலை? இந்த கரூர் விவகாரத்திலிருந்து இன்னைய வரைக்கும் ஏன் பாஜகவை நீங்கள் விமர்சிக்கலை? அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ஜனநாயகம் படம் குறித்து தணிக்கை குழு இன்னும் உங்களுக்கு சர்டிஃபிகேட் தரலையே, அதை பற்றி நீங்கள் ஏன் விமர்சிக்கலை? ஏன் எதுவுமே வாயை பேசலை? இப்போ பேசுங்க, வாயை திறந்து பேசுங்க. தணிக்கை குழு யார்கிட்ட இருக்குது? மத்திய அரசு தான் இருக்குது, அதை பற்றி பேசுங்க. ஆனால் செங்கோட்டையன் பேசும்போது
நமக்கு கிடைத்திருக்கிறது விசில் சின்னம். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தூங்கிக் கொண்ட இடத்திலே காதிலே சென்று விசிலை அடித்து விடாதீர்கள், ஓட்டு போய்விடும். பஸ் ஸ்டாண்டிலே வயதிலே இருக்கின்ற தடுமாறி கொண்டிருக்கிற பெரியவர் இருக்கிற திடீரென்று விசில் அடித்தால் அவர் தடுமாறி போய்விடுவார். ஆகவே நம்முடைய விசிலை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
30 முறை சட்டமன்ற உறுப்பினர், 2 முறை அமைச்சராக இருந்திருக்கிறாரு. எம்ஜிஆர் காலகட்டத்திலேருந்து எல்லாத்தையும் பார்த்துருக்காரு அவர். ஆனால் ஏன் தான் தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்ந்தாருன்னு தெரியலை. 2026க்கு அப்புறம் தான் தெரியும், தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும். அவர் சொல்கிறாரு, அவர் எச்சரிக்கை எடுத்திருக்கிறார். சொல்கிறத விட எச்சரிக்கை எடுத்திருக்காருன்னு தான் சொல்லலாம். நமக்கு கிடைத்திருக்க சின்னம் விசில் சின்னம். எப்படி யாரும் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற இடத்துல ஊதிடாதீங்கப்பா, யாரும் பெரியவங்க இடத்துல ஊதிடாதீங்கப்பா, யாரும் கும்பலாக இருக்கிற இடத்துல ஊதிடுவாங்கப்பா, அடிச்சு போடுவாங்க அப்படின்னு சொல்கிறத விட நம்ம ஓட்டு போயிடும் அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டாரு. காரைக்குடியில் அஜித் படம் மங்காத்தா ரிலீஸ் ஆகுது. அந்த ரிலீஸ் ஆனப்போ அங்கே போய் விஜய் விட தமிழக வெற்றி கழகம் கொடியை வச்சுருக்காங்க. அஜித் ரசிகர்கள் ஒருத்தர் கூட ஓட்டு போட மாட்டாங்க. அவரே தெளிவாக சொல்லியிருக்கார், அஜித் ரசிகர்களோட ஓட்டு ஒரு ஓட்டு கூட விஜய்க்கு விழுகாது, விழ விடமாட்டோம் அப்படின்னு மிகுந்த எச்சரிக்கையோடு சொல்லியிருக்காங்க. நீங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க, சீமானு கூட ஓட்டு போடுங்க, அதிமுக ஓட்டு போடுங்க, இல்லை திமுக கூட ஓட்டு போடுங்க, ஆனால் விஜய்க்கு மட்டும் போடாதீங்க அப்படின்னு அஜித்தோட ரசிகர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதிரியான அரசியல் கட்சி? இவர் புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் எங்கள் தலைவரை நாங்கள் முதலமைச்சர் ஆக்காத விடமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா தனித்து விட கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே கூட்டணி அமைச்சு தான் திமுக அண்ணா திமுக போட்டிட்டாங்க. இதே ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பார். யார்? நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவரை பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். அவரை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை அப்படிங்கிறாரு. ஏன் நீ பேசி தான் பாரேன், நீ பேசி தான் பாரேன்ப்பா, என்ன நடக்குன்னு நீ பேசி பாரு, உனக்கு தெரியும் என்ன நடக்குன்ட்டு. ஒரு முறை பேசி பாரேன். உங்கள் Ayudhaezhuthu சேனல் ஒன்றை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காக்க மொழி காக்க அப்படின்னு போராடும் திமுக ஏன் தமிழ்நாடு அரசு பேருந்து கழகம் அப்படிங்கிற இடத்துல தமிழ்நாடு எடுத்தாங்க? மக்கள் இதை சிந்திக்க வேண்டும்.